ரகு, கிட்டத்தட்ட அடுத்த கட்டம் அப்படின்றது தொலைநோக்கு பார்வையில வந்து அடுத்த தலைவர் அப்படின்றதும், அந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு வலுவான தலைமை தேவை அப்படின்றதும், ஆசிய மனோபாவமே அப்படிதான் இருக்குன்றது கிட்டத்தட்ட நம்ம வெளிப்படையா புரிஞ்சுக்கிறதுனா துரைமுருகன் அவர்கள் பேச்சுனா அடுத்த கட்டத்திற்கு அவர் தான் வழி நடத்துவார்.
ஆசிய கண்டத்துல ஃபாலோ பண்றது வந்து ஐடியல் கிடையாது. மெச்சூரிட்டி இல்லாத ஜனநாயகத்துல தான் இந்த வாரிசு அரசியலை அதிகமா தூக்கி பிடிக்கிறாங்க. நீங்க மெச்சூர்ட் வெஸ்டர்ன் டெமோக்ரஸிஸ்ல இது ரொம்ப ரொம்ப குறைவு. புஷ்ஷோட எக்ஸாம்பிளே வந்து ரொம்ப ரேர். அமெரிக்கன் பாலிடிக்ஸ்ல இந்த மாதிரி வாழையடி வாழையெல்லாம் வரதில்லை. அது வந்து நீங்க இதுல பாருங்க, நார்தன் யூரோப்ல பாருங்க, இந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. யூகேலயோ பிரான்ஸ்லயோ அல்லது ஜெர்மனிலயோ இந்த மாதிரி வாரிசு அரசியல் கிடையாது. இது தெற்காசிய பிரச்சனை, ஆசிய பிரச்சனை நான் ஒத்துக்கிறேன்.
இதுல ஒரே ஒரு விளக்கம், இது அடுத்த கட்ட தலைவர்ன்றது அதுதான் வச்சுட்டே பேசலான்றீங்களா? அப்படிதான் நகர்றாங்கன்னு வச்சு
பேசலாம். இதுல என்னங்க இது? அவர் புகழறது என்ன, அவர் இவ்வளவு வேலை செஞ்சிருக்காருன்னு சொல்றது என்ன, அப்புறம் திரு துரைமுருகன் சொல்றது என்ன, இது எல்லாமே தேவையில்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்களோட பார்ட்டி, அவர் சொன்ன மாதிரி, செந்தில் சொன்ன மாதிரி அவங்க பார்ட்டியில யாருமே எதுக்காத போது அதுக்கப்புறம் எல்லாரும் ஆதரிக்கிற போது எப்படி அது வந்து ஒரு பிரச்சனையாக போகுது. ஆனா வந்து உங்களுக்கு அப்புறம் ஸ்டாலின் வருவாரா திமுக தலைவரான கருணாநிதி அவர்களை கேட்கும்போது இது சங்கரமடம் இல்லைன்னு சொன்னாரு. சங்கரமடத்துல ஒரு ஜாதி, திமுக ஒரு குடும்பம், அப்படித்தானே? அதை நீங்க சொல்லிதானே ஆகணும். பார்ப்பனியம்னு இவங்க எதிர்த்த அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்க இதே மாதிரி வந்து நீங்க எந்த இடத்துல பிறந்தீங்க அதை வச்சுதான் உங்களுக்கு பிரிவிலேஜ் வருது அப்படின்னு அந்த பெரியாருடைய அந்த ஒரு முக்கியமான போராட்டம் இருக்குல்ல, அது அதை இன்னொரு கோணமா, அது இன்னொரு பரிமாணமா பார்க்கலாம்ல.
இது இன்டர்னல் டெமோக்ரஸிக்குள்ள பொதுக்குழு செயற்குழு அவங்க எல்லாம் ஒத்திசைவோடு ஒத்துக்கிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாதா? உள்ளுக்குள்ள ஜனநாயகம்.
அது அதற்கு காரணத்தை சொல்றேன். இந்த பக்கம் திரும்பினா திரு துரைமுருகன் அவர் பையனை வந்து இப்போ வேலூர் மாவட்டத்துல மாவட்ட செயலராக போட்டிருக்காங்க, அவர் எடுத்து பேசுவாரா? இந்த பக்கம் ஐ பெரியசாமி அவரோட பையன் எம்எல்ஏ. இது திமுகவுக்கு வந்து நான் தலைமை கூட பரவாயில்ல, ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வாரிசு அரசியல் இருக்குது. இது வந்து ஜனநாயக விழுமியத்துக்கு எதிரானது. இது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது.
ஆனா ரகு,
நீங்க இப்ப வந்து விஜயுடைய அந்த அரசியல்ல இப்ப அதுல இருக்காங்கல்ல, அவங்கள எது உந்தும் நான் நினைக்கிறேன்னா அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது திமுக. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா கூட அந்த கியூ அவ்வளவு பெருசா இருக்குது எல்லா மாவட்டத்திலையும்.
செந்தில் சொன்ன இடம்ன்றது திரு ரகு, நீங்க என்னதான் கட்சிக்குள்ள நீங்க கொண்டு வந்துடலாம், ஆனா நீங்க மக்கள் மன்றத்துக்கு போகணும்.
அது கரெக்ட். ஆனா நீங்க எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிள் ஆக்கிறீங்கல்ல. அதாவது நீங்க வந்து ஒரு இன்ஜினியரோட பையன் இன்ஜினியர் ஆகுறது, டாக்டரோட பையன் டாக்டர் ஆகுறது, அதையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. எல்லா சூழ்நிலையும் நீங்க கொடுத்துறீங்க, ஒரு பிளாட்டர்ல கொடுத்துறீங்க. அதுக்கப்புறம் அவர் டெலிவர் பண்ணாரு, அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணாருங்கிறது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது. இது ஒரு ஓப்பன் காம்படிஷன் கிடையாது. இது பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. நம்ம
பொதுவா இடஒதுக்கீட்டுக்கு சொல்லுவாங்க லெவல் பிளே, அது அந்த இடம் தான் இங்க கொண்டு வரீங்களா நீங்க?
அப்சல்யூட்லி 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 அவங்க அதாவது நீங்க கட்சிக்கு வந்து ஸ்டெபிலிட்டி கொடுக்குது அப்படின்னா சொல்லலாம். ஆனா இந்தியாவுல ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாமே ஃபேமிலி என்டர்பிரைசஸ் மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆர்ஜேடி எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நீங்க முலாயம் சிங் யாதவோட எஸ்பி எடுத்துக்கங்க, Deve Gowda party, YSR party, TDP, எல்லாமே எல்லா பார்ட்டியும் இப்படி நடக்குது. ஆனா திமுக ஏன் கேள்வி கேட்கிறோம் அதிகமா அப்படின்னா, அந்த திமுக அளவுக்கு ஐடியாலஜிக்கல் பேஸ் அந்த கட்சிகளுக்கு கிடையாது. திமுகவோட பாரம்பரியம், அதனுடைய கொள்கை பிடிப்பு, இதுக்காக தான் கேள்வி அதிகமா இருக்குது.
இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப இந்த இடத்துல பாஜகவினர் இங்கு வந்தாலே அது மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் எல்லாமே குடும்ப அரசியல். அவங்க வந்து வாரிசு அரசியலையும் குடும்ப அரசியலையும் பிரிச்சு சொல்றாங்க. வாரிசுகள் வர்றதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தலைமை கட்சியின் தலைமைக்கு வரதால தான் நாங்க கொஸ்டின் பண்றோம்னு விமர்சனங்கள் கடுமையா இருக்கு.
இல்ல அவங்க
இன்னொன்று ரகு, இப்போ விஜய் கட்சி அவரும் மன்னராட்சின்லாம் விமர்சிக்கிறப்ப வெளிப்படையா இப்ப இப்படி இந்த தருணத்தில் பேச வேண்டிய தேவைன்னு என்ன நினைக்கிறீங்க? ஏன் இதை பேசுறாங்க?
தேவையில்லை. அந்த கட்சியில யாருமே எதுக்க போறது இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே அவங்க அவர் நிலை நிறுத்தியாச்சு. அவர் இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டேர்ம் எம்எல்ஏவே அவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. திரு ஸ்டாலின் வரதுக்கு எவ்வளவு டைம் ஆச்சு? அவர் முதல் டேர்ம் எம்எல்ஏ ஆகும்போது அவர் மினிஸ்ட்ரியிலேயே போஸ்ட் கிடைக்கல. சோ அந்த டிலே எல்லாம் ஆகக்கூடாதுன்னு அவங்க எல்லாமே பண்ணிட்டாங்க. நான் அது டெக்னிக்கலி இன்டர்னல் விஷயம், அது அவங்க கட்சியில எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னா கரெக்ட்.
ரைட்,
ஆனா நம்ம நடுநிலையாளர்கள் டிபேட் பண்ண வேண்டியது இது ஜனநாயக கூறுகள் விழுமியங்களுக்கு எதிரானது.
ஓகே
ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஓபன் காம்படிஷனா இருக்க வேண்டியது. அது அந்த கட்சியிலேயே கேட்கிறேன். இப்ப வந்து இப்ப நான் தலைமையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு மட்டத்திலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து வாரிசு அரசியல் இருக்குது. நான் துரைமுருகன் சொன்ன நேருவோட பையன், ஆற்காடு வீராசாமி அவரோட பையன் 2019 திரு ஸ்டாலின் அவருடைய பெயரை அறிவிக்கும் போது அவர் முகமே தெரியாது. ஜென்ரலா நான் நியூஸை கீனா ஃபாலோ பண்ற ஆளு தான்.
ஓகே
கலாநிதி ஆற்காடு வீராசாமி வடசென்னை அப்படின்னு சொல்லும்போது அவர் முகம் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு அவர் கட்சி நடவடிக்கையில் ஈடுபட்டது இல்ல. அது வாரிசு இல்லாம அவருக்கு தானே கிடைச்சிருக்குமா? கதிரானந்த் என்ன பெரிய களமாட்டினாரு? இங்க சென்னையுடைய 3 எம்பியுமே வாரிசு. நான் என்ன கேட்கிறேன், அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லையான்னு கேட்கிறேன்.
செந்தில்,
இந்தியாவுல நீங்க இப்ப டிஎம்கே கேட்கிறேன், டிஎம்கேல ஒரு 30 வருஷமா ஹார்ட் ஒர்க் பண்ற இந்த ஒரு லெகசி இல்லாத ஒரு தனிநபருக்கு அவருக்கு வசதியும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவாரு? இதை பத்தி பீகார் எலெக்ஷனை ஒட்டி கைல்ஸ் வெர்னியஸ்னு ஒருத்தர் வந்து ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியால. நீங்க மேபி நீங்க அவர்கிட்ட கேட்டுட்டு வாங்க, நான் சொல்றேன் அதுல என்ன சொல்லியிருக்காரு, வாரிசு அரசியலோட பிரச்சனை என்னன்னு சொல்லியிருக்காரு.
நான் ஒண்ணு சொல்றேன் சார், இப்படி வச்சுக்கோங்க சார். நீ உதயநிதி ஸ்டாலினை நாளைக்கு வந்து திமுக தலைவர் ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி,
ஸ்டாலின் மகன் என்பதாலேயே மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்களா? வாக்களிக்கின்ற பொழுது திமுக என்ன நலத்திட்டங்கள் செய்தது அப்படின்னு வாக்களிப்பாங்க.
இல்ல இல்ல அது
முடிச்சிடறாங்க ஒரு நிமிஷம். திமுக இதெல்லாம் செய்ய தவறியது என்று வாக்களிக்காமல் போகலாம் ஒன்று, அல்லது திமுக இதெல்லாம் செய்திருக்கிறது என்று வாக்களிக்கலாம்.
ரைட்.
இந்த ரெண்டு அடிப்படையில் வாக்களிக்க போறாங்க. நீங்க உங்க மகேங்கிற காரணத்தினாலேயே வாக்களிப்பார்கள் என்று சொல்வதும்
இல்ல வந்து இல்ல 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 அப்படி இல்ல, கரெக்ட் தான். இல்ல இல்ல அவர் வந்து இப்ப திமுக தலைவர்னு சொல்லிட்டா அவர் வந்து உடனே சிஎம் ஆயிட முடியாது, எம்எல்ஏ ஆகணும்.
அவ்வளவுதானே.
அதை நான் ஒத்துக்கிறேன், அது பேசிக்கான விஷயம். ஆனா திமுகவுக்கு ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்க, கொள்கை பிடிப்பானோ இருக்காங்கன்னா, அது வந்து கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் திரு ஸ்டாலின் வந்தாரு, அதுக்கப்புறம் திரு உதயநிதி வந்தாருங்கிறதுக்காக இல்ல. அண்ணா போட்ட விதை, சாமானியர்களுடைய கட்சி அது, எல்லாருக்கும் எல்லாம் சொன்ன கட்சி அது, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்த கட்சி, பண்ணையார் கட்சியா இருந்த காங்கிரஸை எதிர்த்து களமாடின கட்சி, பொதுச் செயலாளர் பதவியை ரொட்டேஷன் முறையில கொண்டு வரணும்னு சொன்ன அண்ணாவோட கட்சி. அண்ணா பெரியார் ரெண்டு பெருந்தலைவர்களுக்கு வாரிசு கிடையாது. அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட பாப்புலாரிட்டி இருந்த எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, ஜெயலலிதாக்கு வாரிசு கிடையாது. அதனால நீங்க தமிழ்நாட்டு அரசியலை ஆந்திர அரசியலோட, யூபி அரசியலோட, கர்நாடக அரசியலோட நீங்க கம்பேர் பண்ண முடியாது.
சரி, அப்போ இப்போ ரகு என்ன சொல்ல வர்றாருன்னா,
சுருக்கமா சொல்லிடுங்க,
அப்புறம் ஒரே ஒரு பாயிண்ட்
சுருக்கமா ரகு என்ன சொல்ல வர்றாருன்னா,
சுருக்கமா சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன். நீங்க மேல் மட்டத்துல மட்டும் இல்ல விஜயன், கீழ் மட்டத்திலையும் தலைவிரிச்சாடுது வாரிசு அரசியல்
ரெண்டு
சரி
திமுக.
ரகு
அதுக்கு ஒரே பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நீங்க எளிய சாதிகள் இருந்து அந்த வாரிசுகள் வரதில்ல, எண்ணிக்கையில வலுவா இருக்கிற சாதி, பொருளாதாரத்துல வலுவா இருக்கிற சாதி, அதுல இருந்து தான் வாரிசு அரசியல் தழைச்சு ஓங்குது திமுக.
செந்தில், செந்தில், சரி செந்தில்,
நான் எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். எந்த தலித் தலைவர் வந்து வாரிசு கொண்டு வந்திருக்கார் திமுக சொல்ல சொல்லுங்க.
சரி சுருக்கம், செந்தில், ஓகே, பாயிண்ட் செந்தில், சரி செந்தில்.
ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஐ பெரியசாமி, ஆற்காடு வீராசாமி, நேரு, துரைமுருகன், இவங்கெல்லாம் யார்?